சிவாய நம, சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. அன்பு பெருமக்களே, இன்றைய தினம் சென்னையைச் சேர்ந்த கோவிலம்பாக்கம் என்ற சென்னையில் இருக்கக்கூடிய கோவிலம்பாக்கம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய சீனிவாசன் கவிதா அவர்களுடைய தம்பதியருடைய மகள் தர்ஷா சீனிவாசன் அவர்களுடைய இனிய பிறந்த நாள். அந்த குழந்தையினுடைய இந்த பிறந்த நாளில் அவர்கள் உங்களுக்கு இனிப்புடன் கூடிய உணவு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த உணவு கொடுக்கப்படுகிறது. தர்ஷா அந்த எல்லா இறைவனோட ஆசீர்வாதங்களை பெற்று நீடூழி வாழணும். அந்த குடும்பத்திற்கு இறைவன் எல்லா வளமும் நலமும் தரணும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த உணவை அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி சுவாமி ராமநாத சுவாமிக்கும் யகாம்பரநாதருக்கும் நம்ம நன்றி சொல்லி இந்த உணவை பெற்றுக்கொள்வோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஆடக பொன் என பாம்பணி மாலையை அணியும் கிருபாகரனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
வன்புலி தோலினை பொன்னிடை மீதினில் போர்த்திய பரமேசா, அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அண்டம் இருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அதை நீ அறிந்திடுமே எங்கள்.